என்னடா இன்னும் தூங்கிட்டே இருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? தூங்கலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். இன்னும் பில்லு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்திருக்கணும், ஒரு 12 மணி அந்த ரேஞ்சில் வந்திருக்கணும். வரல பில்லு. நாளைக்கு காலையில் 10 மணிக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து 9 மணி ஆகுது. பஞ்சர் கடையில் தான் இருக்கிறோம். ஒரு 3 வண்டிக்கு வரல பில்லு. சரி அப்படியே வெயிட் பண்ணி இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. வந்த பிறகு வாங்கிட்டு தான் புறப்படுற மாதிரி இருக்கும். இங்கே பாத்திரம் ஏதாவது கழுவலான்னா கூட தண்ணி இல்லை. சரி இங்கே அந்த பில்லு வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் இருந்து புறப்பட்டு அந்த கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஏதோ ஒரு தொட்டியில் பார்த்து பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா போயிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் சாப்பிட்டு வந்தாச்சு. வெயிட் பண்ணுவோம். நேற்றே பார்த்தீங்கன்னா கூலிங் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. தண்ணி நல்லா கூலிங்காக பிடிச்சி வச்சிட்டோம். 2 கேன்லையும் ஃபுல் பண்ணி வச்சுட்டோம். சமைக்கிறதுக்கு வேணும் இல்லையா? சரி நண்பர்களே, அப்படியே நம்ம பயணத்தை தொடருவோம். குஜராத் பயணம் நம்மளுது. வந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த வண்டி, டயர் வெடிச்சிருச்சு பாருங்கள். பைபாஸில் ஓரமாக நிற்கிறாங்களா. இப்போ தான் நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பில்லு வந்தது. இப்போ தான் இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம் ஹொஸ்பேட்டிலேருந்து. லிப்டாக்ஸில் ஏற்றி விட்டாச்சு. ஆட்டோமேட்டிக்காக ஏறாது, நம்ம சுவிட்ச் இழுத்தா தான் மேலே ஏறும். அது கிளம்பிடுச்சு இந்த வண்டியும். நம்ம கூட ஒரு 3 வண்டிக்கு பில்லு வரல. இது ஒன்று, நம்மளது ஒன்று, அங்கே ஒன்று. வரலாம் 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 வரலாம். போலாமா? புறப்படுவோமா? Right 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 right. எந்த டயர் போயிட்டு ஹவுசிங்கா?
ரெண்டும் போயிடுச்சு.
ரெண்டு டயருமேவா? கரெக்டு தான்.
பயங்கரமான காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. டயர் கம்பிங்கெல்லாம் ஆடுது. குண்டா பறந்து போயிட போகுது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம் இங்கிருந்து. இன்னைக்கு வெளுத்து வாங்க போகுதுன்னு நினைக்கிறேன் மழை. நம்ம இன்னைக்கு நம்ம வண்டியில் சமையல் ரசம் இதுதான். கட்டி மேலே தூக்கி வச்சிடலாம். மழை பெஞ்சாலே கண்ணாடியெல்லாம் சேராயிடுது. இதுதான் பீஜாப்பூர். காலையில் சரியாக இப்போது 5 மணி ஆயிடுச்சு, 5:30 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விடிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து டியூட்டி மாற்றி கொடுத்துட்டு தூங்க போகிறேன். ஏன்னா நைட்டு 9 மணிக்கு எடுத்தவன் இப்போது காலையில் விடிஞ்ச பிறகு தான் டியூட்டி மாற்றி விட்ருக்கேன். இப்போ தான் தூங்க போகிறேன் நண்பர்களே. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிடுறேன். அப்புறமா நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய். எனக்கு இப்போ தான் குட் நைட்டு. வழி பூரா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. நல்லா அருமையான கிளைமேட். மழை பெய்யுதுன்னு சொல்லி டூ வீலர் மரவா உட்காருது. இங்க பாருங்க என்ன போடு போடுதுன்னு மழை. எவ்வளோ பக்கமாக போயிட்டு இருக்கிறோம், சரியான போடு போட்டுக்கிட்டு இருக்கு.
இது காத்தோட சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குதுல்ல, அதுதான் ஃபால்ட்டு. பெருசெல்லாம் சொன்னாங்க, சொன்னபடி நின்னாங்க. ஏவலா வந்தாச்சுங்க. ஏவலா ரோட்டா நான் வந்தாச்சு. போய் ரைட்டில் திருப்பணும். அதுக்கப்புறம் நம்ம மாமூல் ரோடு, எப்பயும் போகிற ரோடு தான். அப்படியே மெல்ல நவுத்து. ஆ ரைட், போலாம் போலாம் போலாம். அப்படியே போலாம் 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 போலாம். ரைட் போலாம். இவங்க கறி எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா 10 மணி ஆக போகுது. இவங்க எடுத்து சமைப்பாங்க சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துனே உட்காந்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே பசி தாங்க முடியாது. நேற்று சமைச்ச அந்த வெண்டைக்காய் குழம்பே இருக்குது இல்லையா, அதே போட்டு சாப்பிட்றலாம். ஏன்னா நான் நைட்டு சாப்பிடலை, சாப்பிட்டா தூக்கம் வரணும்னு சொல்லிட்டு சாப்பிடாம அப்படியே வண்டி ஓட்டிட்டு திருப்பி காலையில் தூங்கிட்டேன். நல்லா இருக்கு வெண்டைக்காய் குழம்பு. நேற்று சமைச்சது புளி ஊற்றி இருந்ததுனால குழம்பு அப்படியே அந்த சுவைத்தன்மை மாறாமல் அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு. என்னப்பா சொல்றது, எப்படியும் வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பிளாக்ல பார்க்கலாம். என்னப்பா இந்த இடத்துல கமிச்சு வச்சுட்டுக்கிறாங்க, வந்து ஒரு கட்டு அடிச்சுட்டு போறோம். அட கொடுமைய. அச்சார் ஹரியானா வண்டி.
புது வண்டி. கறி வாங்குறதுக்காக மண்மேட்டில் ஓரம் கட்டிட்டாங்க. கோழி கறி வாங்குவாங்களா இல்லை ஆட்டுக்கறி வாங்குவாங்களான்னு சொல்லி தெரியல. என்னப்பா கறி வாங்குறீங்க?
தெரியல, என்ன எல்லாம் பிளான் பண்றாங்களான்னு.
முன்னாடி வண்டிக்காரங்க என்ன பிளான் பண்ணுறாங்களோ அதே நம்ம. ஐயோ, கறி வாங்குறேன்னு சொல்லிட்டு வண்டி முன்னாடி நவுத்தும் போது வண்டி நல்லா அணைச்சி நிப்பாட்டுவோம். அந்த பக்கம் ரைட்டில் நிற்கிற வண்டிகளும் கறி வாங்கத்தான் நிற்கிது.
ஏன் வச்சு அமுத்திருக்காங்க? சரியே வேணாம் எங்களுக்கு. சரி சரி,
எடை இறங்குமா இறங்காதா? ஒரு ஒரு கிலோ நம்மளுக்கு ஒன்று அவருக்கு வருமா? வாங்க வாங்க.
நான் வச்சிருக்கா தெரிஞ்சாலும் கணக்கு நேருதான். பாய் அக்கௌண்ட்ல காசு இருக்கு 1000 ரூபா கையில தரேன். அவரு காசு நான் எதுக்குடா உனக்கு தரேன்? அந்த ஆளு கொடுக்க வேண்டிய காசு தான் நீ எனக்கு தர்ற. 1000 ரூபா தானே வரும்.
எனக்கு தெரிஞ்சு அப்படியே வெந்துருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு 1000 ரூபாடா. அப்படியே வேவாதா? பாய் எந்த நம்பர் எனக்கு கூட இருந்தா.
கிலோ பார்த்தீங்கன்னா 600 ரூபா மட்டனு. இப்போ அந்த கொத்தமல்லி அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. இஞ்சி கொத்தமல்லி வாங்கிட்டு வரதுக்கு நம்ம வண்டிக்கிட்டு போவோம். அப்படியே போயிட்டு முன்னாடி பாத்திரம்லாம் கழுவணும். கழுவி முடிச்சுட்டு தான் சமைக்கணும். போவோம் வாங்க.
என்னங்கண்ணா? ஆமாண்ணா, ஆமாம், நேற்று நைட் சொல்லிக்கிறது பழசு. என்னங்கண்ணா? ஹலோ, எதுவும் சொல்லலையாண்ணா என்கிட்ட? ஹலோ.
பாத்திரம் எல்லாத்தையும் இந்த தொட்டியில் கழுவிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு சமைச்சிக்கிட்டு அப்புறமா போவோம். வண்டியை நிப்பாட்டியாச்சு. பாத்திரம்லாம் 3 வண்டி இதுவுமே கழுவணும். ஏன் அங்கே ஒன்று நிப்பாட்டிட்டாங்க? வருது வருது, ரிவேஸ் வருது. மாச்சொல், லெஃப்ட் மாச்சொல். வழியாக குளிச்சு முடிஞ்சிருச்சுங்க. ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு முடிஞ்சிருச்சு. நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அவ்வளோதான், சாப்பாடும் சமைச்சு முடிஞ்சிருச்சு. கறி குழம்பு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். மட்டன் குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா மணமணக்கும் மட்டன் குழம்பு லாரியில் சமைச்சாச்சு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. ரசம் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சாச்சு. அப்பா சரியான சூடாக இருக்குது ரசம். திறக்கட்டுங்களா? வேணாம், திறக்க முடியல. எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க, துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டியிலையும் எல்லாமே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் குளிச்சு முடிச்சிட்டேன். அதனால் இப்போது சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சுட்டுனா சாப்பிட்டு அப்படியே நம்ம புறப்பட வேண்டியது தான். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.